சார்பிலோ அவருக்கு நமது வணக்கம் ஊடகத்தளத்தில் அவர் ஆக்கிய பங்களிப்புரிமைக்கு மகத்தானது இன்றைய ஊடகவியலாளர்களுக்கு முன்னோடியாக வழிகாட்டியாக விளங்குபவர் தமிழர் தன்னை அவர் வெறும் பத்திரிகையாளராக மட்டுமே எல்லாம் இல்லாமல் தமிழ் உணர்வு மிக்கவராக இனமான உணர்வு மிக்கவராக வாழ்ந்தார் என்பதை நாம் அறிவோம் அதிலும் குறிப்பாக ஈழத்தமிழர்களின் அவர்களில் அக்கறை தேது கால்வாய் திட்டத்தை தமிழர் கால்வாய் திட்டம் வேண்டும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கனவு கண்டவர் தமிழர் தந்தை ஆகினார் அவருடைய கனவு நனவாக வேண்டும் தமிழர் தாழ்வாய் அமைய வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் சார்பில் அவர் அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை ஆரம்பித்த போது

திமுக கூட்டணியில் பிரிசல் உள்ளார்கள் என்கிற எதிர்பார்ப்பு நிகராசிரியில் அப்படி எந்த சூழலும் திமுக விரிசல் ஏற்படும் அளவுக்கு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை பாரதிய ஜனதா ஆசிரியர் உருவாகத்தான் இருக்கிறது ஆர் எஸ் எஸ் ஆசிரியர் மதுவாகத்தான்

சமூக நீதி என்ற பெயரளவில் திமுக தொடர்ந்து சொல்லி இப்ப கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நடத்தின மாநாடு வெறும் இசை நிகழ்ச்சி மாதிரி நடத்தப்பட்டிருக்கு கல்வியாளர்கள் யாருமே இல்ல அப்படின்னு தீமான் நிரந்தரம் இந்த மாதிரி கல்வியில் சிறப்பா இல்ல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கூட தமிழகத்தோட கல்வி நிலை ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த கல்வி தொடர்பான செய்திகள் இந்தியாவிலேயே தமிழ்நாடு கல்வியாளர்கள் சிறந்த கல்வியாளர்கள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நடத்தியதை

मर्न अचंद நிலத்தை அவர் ஈர்க்க பார்க்கிறார் அல்லது அவர்களின் விமர்சனங்களை எதிர்பார்க்கிறார் என்று தெரிவிக்கிறார் தமிழகத்தில் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த சி கே மூப்பனார் சனாதனம் ஆர் எஸ் எல்லாம் கடுமையாக எதிர்த்தவர் அவர் வழியில் இருக்கக்கூடிய சி கே வாசன் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சி அமையும் ஆட்சி மாற்ற ஏற்படும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாங்கன்னு பேசியிருக்காரு அவருடைய கருத்துக்களையும் செயல்படுத்தி எப்படி பார்க்குறீங்க அவருக்கு நான் தோழமையோடு நல்ல நோடு மேட்டு வந்திருக்கிறேன் அவர்களின் பாதுகாக்க காங்கிரஸ் தலைமை இயங்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு அவர் வரவேற்ற